ஒரு 350 to 400 ரேஞ்சில் ஒரு சூப்பர் Mop வாங்கியிருந்தேன். இது நம்மளோட டெய்லி ரொட்டீனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர் நிறைய பேருக்கு தெரியும், நான் க்ளீனிங் டூல்ஸ் வந்து நிறைய வாங்குவேன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி, இப்போ டாய்லெட்லேயே க்ளீன் பண்ணுறோன்னா ஒவ்வொரு மாதிரி ப்ரெஷஸ் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ணுறப்ப ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி முறுக்கியெல்லாம் க்ளீன் பண்ண தேவையில்ல. அதிலே ஒரு பாட்டில் வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டிலில் நம்ம தண்ணியை மட்டும் ஃபில் பண்ணிக்கணும். இதோட ஹைட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அந்த ரெண்டு அட்டாச்மெண்ட்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா அது அப்படியே கனெக்ட் ஆகிடும். இந்த பாட்டிலில் தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் உங்கள் வீட்டில் உப்பு தண்ணியாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் குடிக்கிற தண்ணியவே, ட்ரிங்கிங் வாட்டரையே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து ஊற்றிட்டு, ஏன்னா கொஞ்சம் அளவு தான் இதில் தண்ணி செலவாகும். நான் வந்து மெயினாக எதுக்கு வாங்கியிருந்தேன்னா, வால் பேனல் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். பட் பாப்பாலாம் ஃப்ளோரில் உட்காந்து சாப்பிட்றா அப்படின்னாக்கா ஒவ்வொரு தடவையும் அப்போ தான் Mop போட்டு போயிருப்பாங்க. ஸோ உடனே வந்து அவள் சாப்பிட்ட இடம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து அந்த மாதிரி இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய கவுண்டர் டாப்பாக இருக்குது அப்படின்னாக்கா, நம்மளோட டைனிங் டேபிளாக இருக்குது அப்படின்னா இதை தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது இதோட ஹெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது தான். கொஞ்சம் நம்ம எஃபர்ட் போட்டோன்னா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு ஒரு கையில் தான் தெம்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அது கஷ்டப்பட்டேன். ஸோ இப்போ வந்து கீழே ஒரு குடை மாதிரி இருக்குது பாருங்களேன். கீழே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண பண்ண மேலே என் மேலே தண்ணி படுது. ஸோ எந்த அளவுக்கு ஃப்ளோ வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் சாய்ச்சிட்டு வைக்கிறோம் அப்படின்னாக்கா இன்னுமே ஃப்ளோ ஜாஸ்தியாக வருது. ஸோ இந்த மாதிரி பெரிய பேனல், நம்மளோட டிவி ஷோ ஏரியா ப்ளஸ் நம்மளோட மிரர்ஸ், இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்டூல் வேணும், ஒரு துணி வேணும். அதை நம்ம வந்து தண்ணியில் புழிஞ்சி அதுக்கப்புறமா வந்து நம்ம நார்மல் ஒரு கிளாத்தை வச்சுட்டு க்ளீன் பண்ணுவோம். பட் இதில் ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். கொடுத்துருக்குற அந்த மெட்டீரியல் வந்து மைக்ரோ ஃபைபருங்கிறதுனால ஈஸியாக தண்ணியை உறிஞ்சிடுது. வியூ ப்ராடக்டில் லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைனாக்கா டேக்டு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள், லிங்க் இருக்கும்.